இப்போ இருக்கிற பெரிய சவால் ஒப்பீடு. சோஷியல் மீடியால மத்தவங்க வெற்றிய பார்த்துட்டு நம்ம உடனே ஓடணும்னு நினைக்கிறோம். எல்லாருக்கும் அவங்கவங்க நேரம் இருக்குன்னு நாம புரிஞ்சுக்கணும்.
ஆமா, நிஜ வாழ்க்கைய தொலைச்சிட்டு இன்டர்நெட்ல இருக்கிற போலியான உலகத்துல மாட்டிக்க கூடாது. அதே மாதிரி போன தலைமுறை இப்படி இருந்துச்சுன்னு கம்பேர் பண்றதையும் நம்ம நிறுத்தணும். அவங்க உலகம் வேற, இவங்க உலகம் வேற.
இப்போ இளைஞர்கள் சந்திக்கிற இன்னொரு பெரிய பிரச்சனை என்னன்னா பெற்றோர் மற்றும் சமூகத்தோட எதிர்பார்ப்பு. உனக்கு நல்ல மார்க் வந்தாதான் பெரிய கம்பெனில வேலை கிடைக்கும்னு நம்ம அவங்களுக்கு அழுத்தத்தை கொடுக்கறோம்.
ஆமா, அவங்க என்ன ஆசைப்படுறாங்கன்னு நம்ம கேக்குறதே இல்ல. நீ இதுதான் படிக்கணும், இந்த வேலைக்கு தான் போகணும்னு நம்ம திணிக்க கூடாது. அவங்க ஆசையையும் திறமையையும் மதிச்சு பேசுறது தான் ரொம்ப முக்கியம்.
இலக்குன்னு வந்தா பணமும் முக்கியம். எபிசோட் செவன்ல நாம பண மேலாண்மை பத்தி பேசணும் இல்லையா? ஒரு இளைஞர் அவங்க இலக்க நோக்கி போக பணத்தை எப்படி சேமிக்கிறது, எந்த முதலீடு செய்யறதுன்னு தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம்.
கரெக்ட். ஒரு நல்ல வேலை கிடைச்சதும் எல்லா பணத்தையும் ஆடம்பரமா செலவு பண்ணாம சின்ன வயசுலயே முதலீடு செய்ய ஆரம்பிச்சா அவங்க இலக்க இன்னும் வேகமா அடைவாங்க. நிதி திட்டமிடல் இல்லைன்னா இலக்குகள் பின்வாங்கிடும்.
இலக்க நோக்கி போக நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா சின்ன சின்ன ஸ்டெப்ஸ எடுக்கணும். ஒரு பெரிய மலையில ஏறுற மாதிரி எடுத்த உடனே உச்சிய அடைய முடியாது. தினமும் கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி செய்யணும். அதுதான் கன்சிஸ்டன்சி.
ஒரு இலக்கை அடைய முக்கியமான ஒரு விஷயம் நேர.